சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம். Behind Bakthi நேயர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். பிறக்க போகிற இந்த தமிழ் புத்தாண்டில் பனிரெண்டு ராசிகளுக்கும் கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன, சாதகமான அம்சங்கள் என்னென்ன, எந்த கிரகங்கள் எந்த பயிற்சிகள் வந்து சாதகமாக இல்லை, அதற்கான தீர்வு அதாவது பரிகாரம் வழிபாடு என்னென்ன, இப்படியான தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பலன்களையும் பரிகாரங்களையும் பார்க்கலாம். துலா ராசி என்பவர்களுக்கு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு தரக்கூடிய பலன்கள் என்ன, இந்த ஆண்டில் உங்களுடைய சாதக பாதகங்கள், அதற்கான வழிபாடுகள், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரார். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பாக்கியஸ்தானத்திற்கு குரு வருவது மிகச்சிறந்த ஒரு பாக்கியம். நீங்கள் பாக்கியசாலியாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். குரு உங்களுக்கு நன்மையை செய்வாரா இல்லையா அப்படின்றது ரிஷபராசியிலே நம்ம பார்த்தோம். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரனுக்கு நேர் எதிரான ஒரு கிரகமாக குரு இருக்கார். சுக்கிரன் வந்து அசுரகுரு சுக்கிராச்சாரியார். இந்த குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து பிரகஸ்பதி, இவர் தேவகுருவாக இருக்கார். அப்போ அவர் எப்படி இவருக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வின்னு சொல்லக்கூடியது நியாயம்தான் வர்றது. ஆனால் இந்த ஜோதிட ரீதியாக பலன்களை வந்து பார்க்கறதுக்கு நிறைய அம்சங்கள் இருக்கிறது. இந்த கோச்சார பலனில் ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருவது சாதகமான பலன். அவர் உங்கள் ராசியை பார்க்குறார், அதனால் நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ஒன்பதாம் இடத்துல இருக்கார், பாக்கியசாலியாக இருக்க போகிறீங்க. பாக்கியசாலியாக இருக்க போகிறோம், நல்லா இருக்க போகிறோம். எக்ஸாக்டாக என்ன பலன் கிடைக்கும்னு சொன்னால் முக்கியமாக கல்வி. அதில் உயர்கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாரெல்லாம் இப்போ வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜுக்குள்ளே என்ட்ராகிறீங்களோ அவங்க நல்லா படிக்க போகிறீங்க. என்ன துறை வேணும்னு க நினைக்கிறீங்களோ ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும். இன்னமும் ஸ்பெசிஃபிக்காக இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த யூனிவர்சிட்டியில் தான் படிக்கணும், இந்த தேசத்திற்கு இந்த கண்ட்ரிக்கு போய் தான் படிக்கணும், அந்த ஆசை நிறைவேறும். அங்கேருந்து அப்படி அப்படியே யூஜி முடித்து பிஜியா இன்னும் சிறந்த பலன், பிஜிக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஹையர் ஸ்டடீஸா இன்னமும் சிறந்த பலன். இப்படியாக கல்வி வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும். அதன் பிறகு உத்தியோகத்திற்கு பெருமுயற்சி இல்லாமல் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அம்சம். படிச்சுட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு கம்பெனிலேருந்து வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க உங்கள் யூனிவர்சிட்டிக்கு கல்லூரிக்கு, செலக்ட் ஆகிடுவீங்க, வேலை உங்களுக்கு கிடைச்சிடும். அதுபோல் ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையை வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, ஆனால் ஓவர் குவாலிஃபைட். அப்போ வேறு ஒரு பெரிய நிறுவனத்திலிருந்து உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்கின்றது. அப்போ வேலை வந்து நல்லாயிருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் வந்து நிறைய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க, நிறைய லாபம் கிடைக்கும், நிறைய பேர் உங்களோட வந்து பார்ட்னர்ஷிப்பில் இப்போது நான் சேர்றேன், நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் வருவாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பலன். பிரயாணங்கள் எல்லாமே அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நல்ல பிரயாணங்களாக அமையும். ஆன்மீக பிரயாணமும் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். நீங்கள் சும்மா சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் கூட ஜாலியாக போயிட்டு நல்லபடியாக வருவீங்க. அப்படி இந்த குரு பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது இந்த நல்ல பலாபலன் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதன் பிறகு சனி.
அவர் வந்து ஆறாம் இடத்திற்கு போகிறார். ஆறாம் இடத்துல அசுப கிரகங்கள் வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல அம்சம். இந்த இடத்துல சனி வந்து உங்கள் ராசிக்கு சுக பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதி, ஒரு நல்ல கிரகம். அப்போ ஆறாம் இடம் மறைவிடும், அங்கே போனால் பலன் கிடைக்குமா இப்படி நிறைய பேர் கேட்குறாங்க, கேட்குறீங்க. அதனால் அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. ஆறில் சனி வரும்போது அற்புதமான பலன். பொதுவாக வந்து ராசிகளில் நிறைய பிரிவுகளை நம்ம சொல்லலாம். அதாவது திரிகோணஸ்தானம், கேந்திரஸ்தானங்கள், பணபரஸ்தானங்கள், உபஜயஸ்தானங்கள், மறைவிடங்கள், இப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வரலாம். இதில் இந்த ஆறாம் இடத்துக்கு வந்து அசுப கிரகங்கள் வர்றது நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. கோச்சார பலன்களில் ஆறாம் இடத்திற்கு சனி வந்தால் மிகச்சிறந்த ராஜயோகத்தை தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. குருவுடைய வீட்டுக்கு வந்து குருவுடைய கேந்திரத்தில் அந்த சனி இருக்கார், அதனால நல்ல பலன். எப்போ வந்து நீங்கள் உடல் உபாதையில் இருக்கிறீங்களோ, நோயாளியாகவே இருக்கிறீங்களோ, கட்டாயம் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். நல்ல ஆரோக்கியத்தை நீங்கள் பெற முடியும் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது. அதன் பிறகு கடன் பட்டு இருக்கீங்க, அந்த கடனை வந்து முழுக்க முழுக்க அடைக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டாகும். பிறகு வழக்கு வம்பு தும்பு கேஸ் நடந்து கொண்டு இருக்கு, ரொம்ப நாளாக ஏன் இதை பண்ணோம் நம்ம அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கஷ்டம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒன்று அந்த கேஸ் வந்து வித்ட்ரா பண்ணி சமரசம் பஞ்சாயத்து சமாதானமாக உங்களால் போக முடியும், அல்லது உங்கள் பக்கம் தீர்ப்பாகி நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. இதெல்லாம் ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது உங்களுக்கு தரக்கூடிய பலன். ஆறாம் இடத்துல சனி இருக்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. லக்ஷ்மி கடாட்சம்னா நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிறோம்னு சொன்னால் நிறைய பணம் வரும் அப்படின்னு சொல்லுது. பணம் மட்டும் கிடையாது, ஒருத்தருக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, பதவி கிடைக்கிறது, அதிகாரம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் அது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அர்த்தம். ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு சொன்னால் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும்ன்றது அர்த்தம். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகின்றது ஆறாம் இடத்திற்கு சனி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருந்து பலன் தரக்கூடிய இந்த ஆண்டில். அதன் பிறகு ராகு மற்றும் கேது. உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்காரு. அடுத்த மாதம் மே மாசத்துல பயிற்சியாகி ஐந்தாம் பாவத்திற்கு வரப்போறார். இந்த கேது ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்காரு, அவர் பதினோராம் பாவத்திற்கு வரப்போகின்றார். இதுவும் கூட உங்களுக்கு பலன்தான். ஐந்து சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கிறது, புத்திர பாவமாக இருக்கிறது. அந்த இடத்துல ராகு வர இதை வந்து எப்படி நல்ல பலனாக எடுத்துக்கொள்வது? ஒரு திரிகோண ஸ்தானத்துல அசுப கிரகம் வந்தால் பலனா அப்படின்னு கேட்கலாம். புத்திர பாவத்துல ராகு வரும்போது அதற்கு பிரச்சனையைத்தானே கொடுப்பார் அப்படின்றத கேட்கலாம். ஆனா உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு ராகு வரும்போது குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து அந்த ராகுவை பார்க்கிறார். அப்போ குரு வந்து ராகுவை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கிறார், அவரை கண்ட்ரோல் பண்றார், கெடு பலனை கொடுக்க கூடாது.
கெட்டதை செய்யக்கூடாது, நல்லதை செய்யணும்னு சொல்லி. எதனால் ஸ்பெசிஃபிக்காக இதை சொல்கிறோன்னு சொன்னால், ஐந்தாம் இடம் புத்திர பாவம், குரு பகவான் புத்திர காரகன். அதனால அந்த புத்திர பாவத்திற்கு ராகு கெடுதல் செய்யாம அந்த பாவத்தை, அந்த காரகத்துவத்தை குரு பகவான் காப்பாற்றி விடுவார். அப்படியாக புத்திர பாவம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். புத்திர பாவம் நல்ல பலனை ஏற்படுத்தும்னு சொன்னால், இந்த ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது குழந்தை பிறக்கும், சிசேரியன்னால பிறக்கக்கூடிய ஒரு அம்சம் பெரும்பாலானவர்களுக்கு இப்போ அப்படி தான் நடக்குது. அதே போல் குழந்தைகளுக்கு பிரச்சனை இருந்தால் அது வந்து சரியாக போயிடும். ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இது சரியாக தீர்வே இல்லைன்னு சொல்கிறத விட ஒரு ரண சிகிச்சை, ஒரு சர்ஜரி பண்ணால் சரியாயிடும், அது ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையாது, நார்மலாக இப்போல்லாம் டே டு டே செய்யறது தான் அது அப்படின்னு சொன்னால் சரியாயிடும். அப்படியாக உங்களுக்கு பலனானது ஏற்படும். அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, குழந்தைகளோட குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றது தான் ஐந்தில் ராகு இருக்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொன்னால் அது கூட சரியாகி அந்த சொத்துக்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அம்சமானது கிடைக்கும். அதற்கு அடுத்ததாக பதினோராம் இடத்திற்கு கேது வரக்கூடியது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிகச்சிறந்த யோக பலனாக அதை சொல்லலாம். பதினோராம் பாவம் சொல்லக்கூடிய இடத்துல கேது வரார். அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய ஆசைகளை வந்து செயல்படுத்துவதற்கு, லட்சியங்களை அடைவதற்கு, பெரிய பொருள் கொண்ட நபராக நீங்கள் மாறுவதற்கு வழி தெரியும். நிறைய பேருக்கு அந்த வழி தான் தெரியாது. கையில் பணம் கூட இருக்கும், அதை வச்சு என்ன பண்ணலாம், எப்படி ஒன்றை பத்தாக்கலாம் தெரியாது. நல்லா படிச்சிருப்பாங்க, எந்த வேலைக்கு போகிறது, எங்கே அப்ளை பண்ணுறது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்படியே அந்த பதினொன்றாம் பாவத்தில் கேது வரும்போது அந்த வழியானது உங்களுக்கு தெரியும், ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு உள்ளுணர்வு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை செய்தால் நம்ம வந்து நல்ல பேர் வாங்கிடலாம், இதை செய்தால் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற நிலை இருக்கும். இப்போ வந்து ஒரு அரசியல் தலைவர் இருக்காரு, மீண்டும் பொறுப்புக்கு வரணும் அவர் அப்படின்னு நினச்சா என்ன செஞ்சால் வர முடியும், மக்களுக்கு எதை செஞ்சால் பிடிக்கும், எதை நம்ம செஞ்சுட்டா மீண்டும் வந்து நம்ம ரொம்ப பாடுபட வேண்டியது இருக்காது அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு தெரிஞ்சிடும், அல்லது யாராவது சொல்லி கொடுத்துருவாங்க. அதை செய்து அதன் மூலமாக மீண்டும் அவர் வந்து பதவிக்கு வருவார். அதுபோல் ஒரு அதிகாரி இருக்காருன்னு சொல்லும்போது அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு அங்கிருந்து டிரான்ஸ்ஃபர், அங்கிருந்து ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, டிரான்ஸ்ஃபர் வேணும்னாலும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி என்ன, எப்போ முயற்சிக்கணும், எப்படி முயற்சிக்கணும், இதெல்லாம் தெரியும். இப்படியாக கேது பதினொன்றாம் இடத்திற்கு வரும்போது சமயோசித்த புத்தி, உள் உணர்வு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வழிகாட்டும், உங்களை வழி நடத்தும். அதனால் நீங்கள் வெற்றியாளராக திகழ்வீங்க. இப்போ இந்த ஆண்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் கூட உட்காந்து சொல்லிக் கொடுக்கணும். கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கமாக இருக்கிறார்களா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை மிகச் சரியாக கையாளணும். அவர்கள் வந்து காதல் வயப்படும் போது எடுக்கும் போதே மறுப்பு தெரிவிக்கிறது, நான் சொல்கிறது தான் கேட்கணும்னு சொல்கிறது, அப்படி பண்ணாமல் நீங்கள் பாலிஷ்டாக இருந்து விட்டு பிடிக்கிறது, எப்படி இவங்களை நம்ம வந்து இதிலிருந்து கொண்டு வரலாம், இல்லை அது சரிதானான்னு பார்க்கலாமா, அப்படியாக நீங்கள் ஒரு மெச்சூரிட்டி லெவலை வந்து குழந்தைகள் விஷயத்தில் கடைபிடிக்கும் போது இந்த ஆண்டு பிரச்சனை கிடையாது. இந்த ஆண்டில் முடியும் போதெல்லாம் கிருஷ்ணர் வழிபாடு செய்யுங்க. அஷ்டமி அன்னைக்கு செய்யலாம், ரோகிணி அன்னைக்கு செய்யலாம். இந்த கிருஷ்ணர் வழிபாடு உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் மிகச்சிறந்த பலனை இந்த ஆண்டில் ஏற்படும்.